இன்னைக்கு சமையல்ல நம்ம பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்டியா நல்லா சத்தான பால் கொழுக்கட்டை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு முதல்ல நாம ஒரு தேங்காய் எடுத்து வச்சிருக்கோம். அதுல பால் எடுத்துக்கலாம். நீங்க துருவி எடுத்துக்கலாம், இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பால் தனியாக எடுத்து வச்சுட்டு செகண்ட் பால்லாம் வரும் பார்த்தீங்களா, செகண்ட் தேர்டு 3 பால் எடுத்துக்கலாம். அதில் நம்ம எப்படி பண்றது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காயோட மணம் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம பால் எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு நமக்கு வெல்லம் தேவைப்படும். அதை நம்ம பாகு பதம் இல்லாம முந்தின பதமா எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம இப்போ இதை அடுப்புல வச்சு இது பாகு ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பால் எடுத்துட்டோம். இந்த ஃபர்ஸ்ட் பால் நம்ம லாஸ்ட்ல தான் ஊற்றுவோம், ஏன்னா இது ரொம்ப திக்காக இருக்கும். இப்போ இந்த பால் எடுத்துருக்கோம் இல்லையா, இது ஃபர்ஸ்ட் பால், இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம செகண்டு தேர்ட் எடுப்போம்ல, அந்த பாலில் தான் நம்ம கொழுக்கட்டை செய்வோம். இதை லாஸ்ட்டாக தான் யூஸ் பண்ணுவோம். இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ ரெண்டாவது பால் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதை நம்ம ரெண்டாவது பால் எடுத்திருக்கோம். இன்னும் ஒரு பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மூணாவது பாலும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும் நம்ம ஒரே கிண்ணத்துல எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை நம்ம இந்த மாதிரி காய்ச்சி வச்சுருக்கோம். அதாவது பாகு பதம் கிடையாது. இந்த அளவுக்கு நாம் இதை காய்ச்சி வச்சுருக்கோம். இதை எடுத்து வச்சிடலாம், அப்புறமா நாம எடுத்துக்கலாம். இப்போ பால் கொழுக்கட்டை எதில் செய்கிறீங்களோ அந்த பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம பால் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை ஊற்றலாம். இப்போ அதை ஊற்றி இந்த பால் நல்லா ஓரளவு சூடாகட்டும். அடுத்து நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால ஏலக்காய் ஃப்ளேவர் இதில் இருக்கும். இப்போ தேங்காய் பால் செகண்ட் பால் தேர்ட் பால் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை நாம இப்போ இதில் ஊற்றிருக்கோம். அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த தேங்காய் பால் பாருங்க, நல்லா சூடாயிருக்கு. அதாவது ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், கொஞ்சம் இந்த மாதிரி ஆவி பறக்கிற மாதிரி சூடாயிருக்கு. இதில் நாம இப்போ பச்சரிசி மாவு போட்டு கலந்துடலாம். இருக்கு பார்த்தீங்களா, இதில் நாம கிண்டிக்கிட்டே பச்சரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். இப்போ இதில் நாம பச்சரிசி மாவை நல்லா இந்த தேங்காய் பாலில் கலந்துடலாம். தேங்காய் பால் அதுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம தேங்காய் பாலில் தான் இதை வேக வைக்க போகிறோம். இந்த மாவை தேங்காய் பாலில் நல்லா வேகணும்.
இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. ஓரளவு இந்த மாவு ஃபுல்லாக அந்த தேங்காய் பாலோட மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி ஒரு வெந்த நிலைக்கு வந்தால் தான் கொழுக்கட்டை உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். அந்த உருண்டை இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா சாஃப்டான பதத்தில் கிடைக்கும். இப்போ பாருங்க, நல்லா அந்த தேங்காய் பாலோட மிக்ஸ் ஆகி இந்த பச்சரிசி மாவு பாருங்க நல்லா கலந்துருச்சு. இதை நம்ம சிம்லேயே தான் வச்சு பண்ணணும். இப்போ நல்லா மாவு வெந்தாச்சு. இந்த மாவை எடுத்து நம்ம இப்போ பாருங்க, இப்போ இந்த மாதிரி லைட்டாக மாவு வெந்துட்டு பார்த்தீங்களா, பாதி மாவு வெந்த பதத்தில் நம்ம கிடைக்கும். இதை அப்படியே எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த மாவை இறக்கியாச்சு. இந்த மாவு இப்போ சூடாக இருக்கு இல்லையா, இது லைட்டாக ஆறினோடனே இதில் ஃபுல்லாக நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். சின்ன சின்ன பாலாக்கி நாம் அதை வச்சுக்கலாம். இப்படி சின்ன சின்ன பாலாக அப்படி உங்களால் சூடாக அப்படி உருட்ட முடியும் அப்படின்னா நீங்கள் அப்படி உருட்டிக்கலாம். கொஞ்சம் சூடாக ஆறி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாலெல்லாம் நம்ம உருட்டியாச்சு. இப்படி சின்னது இந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருட்டிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பால் கூட இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம இந்த மாவு இருக்கும், இதை ஒரு கைப்பிடி மாவு நீங்கள் எடுத்து வச்சு அந்த பால் எடுத்து வச்சோம்ல அதில் கலந்து வச்சுக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பால் திக்கு பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை நம்ம இந்த கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு மாவு எடுத்தோம் இல்லையா, பச்சரிசி மாவு தேங்காய் பாலில் கலந்தது, இதை நீங்கள் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கிறதுக்காக நாம் ஊற்றுறது. அதனால் இதை நீங்கள் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் இப்போ நம்ம இந்த பாத்திரம் வச்சிடலாம். பாத்திரம் வச்சு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு இட்லி பாத்திரம் வச்சிடலாம். இட்லி பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் எடுத்து ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் நெய் ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. இப்போ இந்த செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா உருண்டைகளெல்லாம் இதில் சேர்த்துருங்க. இந்த உருண்டைகளை நீங்கள் ஒரு ஆவி, அதாவது ஒரு வேக்காடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் இதில் வேக விட்டுருங்க இந்த பால். இப்போ இதில் இட்லி தட்டில் நம்ம நெய் தடவி இந்த பாலெல்லாம் போட்டாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்க. இதில் வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷம் இதை பாயில் பண்ணி நம்ம எடுத்துடலாம். உருண்டைகள்லாம் இன்னும் சாஃப்டாக வெந்துடும். இதை மூடி போட்டுடலாம். இப்போ நல்லா ஆவி வருது பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு. இந்த வெந்த பதத்தில் இந்த உருண்டைகளெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம பாகு வச்சிருந்தோம் இல்லையா, வெல்லம் பாகு, அதை வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். இந்த தண்ணி பதமான பாகு, இது வெல்லம் பாகு. இதை நம்ம வடிகட்டி இப்போ சேர்த்துட்டோம். இது நல்லா இப்போ கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போதே இப்போ இந்த பாகு போட்டோம் இல்லையா, இதில் இந்த பால் சேர்த்துடலாம்.
இப்போ இந்த பால் எல்லாம் நான் வேகட்டும். வெந்துட்டு இருக்கும்போது நம்ம இந்த ஃபஸ்ட்டு பாலும் இந்த ஒரு கைப்பிடி மாவோட கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ இதை நீங்கள் இதை சேர்த்தணும். இது எதுக்காக நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடைக்கும், அதுக்காக தான் இதை நம்ம சேர்த்துட்டோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பால் கொழுக்கட்டை ரெடி. ரொம்ப சத்தானது இது. நீங்கள் வாரத்தில் 2 நாள் இந்த பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்லாம்.
A few moments later.
இப்போ பாருங்க, இது நல்லா திக்கான பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இப்போ இது வந்து நீங்க எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் ஒரு திக்னஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம அந்த ஒரு கைப்பிடி மாவு போட்டோம் இல்லையா, அதுதான் அந்த திக்னஸ்க்கு காரணமா இருக்கும். அதுக்காக தான் அந்த ஒரு கை மாவு அந்த ஃபர்ஸ்ட் தேங்காய் பால்ல கலந்து நம்ம போட்டது. இது வந்து இப்போ இந்த பாலோடு சேர்ந்து இது இருக்கு பாருங்க. தண்ணி தேவையான அளவு நீங்க சேர்த்துக்கலாம். இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி திக்கான பதம் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் இப்படியும் எடுத்து சாப்பிடலாம். ஆனா இதுதான் மெத்தடு பால் கொழுக்கட்டை. சில பேர் தேங்காய் துருவி போட்டு பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆனா இதுல சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. வயிற்று புண்ணு இருந்தா, எந்த ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் இருந்தா கூட இந்த கொழுக்கட்டை சாப்பிட்டா சரியாயிடும். ஏன்னா உணவே மருந்து அப்படின்னு தானே நம்ம பாரம்பரியம். அதனால இந்த மாதிரி உணவுகளை இந்த முறையில நம்ம சேர்க்கணும். இதுல எது என்ன அதிகமா இருக்கு? தேங்காய் பால் தான் ரொம்ப அதிகமா இருக்கு இல்லையா? அது நம்ம தேங்காய் பாலை நிறைய வேகவும் விடலை. இதுல நீங்க இந்த மெத்தட் எல்லாம் பாத்தீங்க இல்லையா, இதே பக்குவத்துல நீங்க பண்ணி கொடுங்க. ரொம்ப சூப்பரா நல்லா சுவையா சத்தான உருண்டைகளா சாப்பிடுவாங்க. இந்த பால் கொழுக்கட்டை இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் உங்களுக்கு திக்கான பக்குவம் திக்காக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு நீங்கள் எடுக்கலாம். இல்லை இது போதும் அப்படின்னாலும் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா உருண்டைகள் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இது மேலே நீங்கள் குங்குமப்பூ இருந்தால் இதை நீங்கள் தூவி விட்டுடலாம். அது அழகான சத்தான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுங்க.